வந்தவாசி வட்ட தமிழ்ச்சங்கம் மகளிர் விழா. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்ட தமிழ்ச்சங்கம் நிகழ்த்தும் மகளிர் விழா VA Arunachalam Mudaliar Balambal திருமண மண்டபத்தில் 26-03-2026 அன்று மாலை 6 மணி அளவில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முதலாவதாக குரலம் என் பாக்கியா அவர்கள் உறுப்பினர், இன்னிசை இந்திரா அவர்கள் பாடல் பாடினார். உறுப்பினர் வரவேற்பு உரை பட்டு அவர்கள், மகளிர் உறுப்பினர் தலைமை சிவராமகிருஷ்ணன் அவர்கள் தலைவர், முன்னிலை ராமமூர்த்தி அவர்கள், இணைச் செயலாளர் புரவலர் நீதி செல்வம் அவர்கள், வழங்குதல் இளநிலை உதவியாளர், அரசு உயர்நிலைப்பள்ளி கொரக்கோட்டை. கவிதை வாசிப்பு தலைப்பில் பெண்ணே வாகை சூடவா, பெண்ணே மகுடம் சூடவா, பெண்ணே புதுமை செய்யவா. வாசிப்பவர்கள் ஸ்ரீதர் துணைத் தலைவர், முருகவேல் பொருளாளர், கேப்டன் மு. பிரபாகரன் தகவல் தொடர்பாளர். கவிதை வாசிப்பு வாசித்தவர். சிறப்பு உரையரங்கம் தலைப்பு பெண்மை ஒரு வரம். உரையாற்றுபவர் கவிதாயினி காயத்ரி அவர்கள், தேவிகாபுரம். ஔவையார் விருது வழங்குதல். விருது பெறுவோர் அருட்சகோதரி ஜ. மரியா சற்பிரசாதம், தலைமை ஆசிரியர், தூய நெஞ்சம் மகளிர் மேல்நிலைப் பள்ளி, வந்தவாசி. விருது வழங்குதல் மகளிர் அணி செயலாளர். நிகழ்ச்சி தொகுப்பு வழங்குதல் ராமஜெயம் அவர்கள், இணைச் செயலாளர். நினைவு பரிசு வழங்குதல் விஜய ஸ்ரீதர் அவர்கள். நன்றி உரை ஜெயந்தி அவர்கள். இதில் ஏராளமான மாணவர்கள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். வட்டாட்சியர் பொன்னுசாமி அவர்களும் கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் முடிவில் பரிசு பெறுபவர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் அனைத்து செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், சங்க உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்தனர்.
கேட்கிறார், நீங்கள் உங்களுடைய நாட்டிலே பெண்களை ஏன் இரண்டு கைகள் எடுத்து வணங்குகிறீர்கள், எங்களுடைய நாட்டிலே நாங்கள் கைகுலுக்குகிறோம் என்று கூறுகிற போது அம்பேத்கர் அவர்கள் கூறுகிறார், நீங்கள் கூறுவது சரிதான், ஆனால் உங்களுடைய நாட்டில் இருக்கிற எலிசபெத் ராணி அவர்களிடத்திலே நீங்கள் கைகுலுக்க முடியுமா என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நிச்சயமாக முடியாது, அவர்களை இரண்டு கைகள் எடுத்துத்தான் வணங்க வேண்டும் என்று. அப்பொழுது அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், உங்களுடைய நாட்டில் ஒரே ஒரு ராணிதான் இருக்கிறார், ஆகையினால் நீங்கள் வணங்குகிறீர்கள். எங்களுடைய இந்தியாவில் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ராணி இருக்கிறார் என்று அவர் கூறினார். அப்படித்தான் நாம் இந்த தேசத்தை அணுக வேண்டும்.
இப்படிப்பட்ட மகத்தான வரலாறு படைத்த இந்த தேசத்திலேதான் சகோதரத்துவம் என்கிற எல்லையை கடந்து, வாழ்க்கை முறை என்கிற எல்லையை கடந்து இந்த மண்ணில் நாம் வாழ்கிறோம் என்றால், அந்த வேதனை பக்கத்திலிருந்து நாம் வெற்றி பாதைக்கு
நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்றாக உதவிட உலகிற்கு பெண்ணே புதுமை செய்யவா, உதவிட உலகிற்கு பெண்ணே புதுமை செய்யவா. பயனற்று புரைந்திருக்கும் புதையலாக இல்லாமல், பயனற்று புரைந்திருக்கும் புதையலாக இல்லாமல், பயன்பட்டு உயர வைக்கும் கண்டெடுத்த புதையலாக பெண்ணே புதுமை செய்யவா. பயன்பட்டு உயர வைக்கும் கண்டெடுத்த புதையலாய் பெண்ணே புதுமை செய்யவா. இல்லத்திற்கு அரசியாகவும் கல்வி கற்றுக் கொடுப்பதில் ஆசிரியராகவும், இல்லத்திற்கு அரசியாகவும் கல்வி கற்றுக் கொடுப்பதில் ஆசிரியராகவும், பிணியினை போக்கும் மருத்துவர்களாகவும், பிணியினை போக்கும் மருத்துவர்களாகவும் அனைத்து துறைகளிலும் திகழ்கின்ற பெண்ணே நீ புதுமை செய்யவா, நீ புதுமை செய்யவா. ஆதலால் பெண்களை போற்றுவோம், அவர்கள் செய்கின்ற புதுமைகளை பாராட்டுவோம். ஆதலால் பெண்களை போற்றுவோம், அவர் செய்கின்ற புதுமைகளை பாராட்டுவோம். வாழ்க வளத்துடன். வாய்ப்புக்கு நன்றி.
மங்கைகள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்று போற்றி பாடிய கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்களை இந்த அழகிய தருணத்தில் நினைவு கூர்வோம்.
ஔவையார் விருது பெறுபவர் அருட்சகோதரி ம.ஜே.மரியா சற்பிரசாதம் தலைமை ஆசிரியர் அவர்கள், தூயநெஞ்சம் மகளிர் மேல்நிலைப்பள்ளி, வந்தவாசி. மற்றும் அவர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து சால்வையும் அணிவித்து கேடயம் வழங்கினார். ஔவையார் விருது கேடயம். அதனைத் தொடர்ந்து மீதமுள்ளவர்களுக்கும் சால்வை அணிவிக்கப்பட்டு அவர்களுக்கும் கேடயம் வழங்கப்பட்டது. கவிதை வாசித்தவர்கள் அவர்களுக்கும் பரிசுகள் வழங்கினர். இந்நிகழ்வில் ஏராளமான மாணவ மாணவிகள் மற்றும் உறுப்பினர்கள். வந்தவாசி வட்ட தமிழ்ச்சங்கம் மகளிர் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சால்வைகள் அணிவிக்கப்பட்டு சிறப்பு செய்தனர். அதனைத் தொடர்ந்து கவிதை வாசித்தவர்களுக்கு நினைவு பரிசாக புத்தகம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நிகழ்ச்சியின் முடிவில் உணவுகள் வழங்கப்பட்டது.